அபிராமி பட்டர் அருளிச் செய்த அபிராமி அந்தாதியில் 48வது பாடல் உடல் பற்று நீங்க. சுடரும் கலைமதி தோன்றும் சடை மூடி குன்றில் ஒன்றிப் படரும் பரிமள பச்சை கொடியை பதித்த நெஞ்சு இடரும் தவிர்த்து இமை போதிருப்பார் பின்னும் எய்துவரோ குடரும் கொழுவும் குருதியும் தோயும் குரம்பையிலே. பாடலின் பொருள்: ஏ அபிராமியே, பச்சை பரிமளக் கொடி நீயே ஆகும். ஒளிரும் இளம் பிறையை குன்றை ஒத்த சடாமுடியில் அணிந்திருக்கும் சிவபெருமானை இணைந்தவளே, உன்னையே நெஞ்சில் நினைத்து வழிபடும் யோகிகளும் இமையாது கடுந்தவம் புரியும் ஞானிகளும் மீண்டும் பிறப்பார்களோ? மாட்டார்கள். ஏனென்றால் தோலும் குடலும் இரத்தமும் இறைச்சியும் கொண்ட இந்த மானிடப் பிறவியை விரும்பார் ஆதலின். திருச்சிற்றம்பலம்.